ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, விதியை மாற்றும் வேலவன், சேலம் கந்தாஸ்ரமத்தின் மனைவியருடன் கூடிய நவக்கிரக ரகசியம். நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கணுமா? கிரகங்களின் நாயகனாக தான் முருகன் வீற்றிருக்கும் இந்த அபூர்வ கோலத்தை பற்றி தெரிந்தால் வியந்து போவீர்கள். எங்குள்ளது இந்த அதிசயம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சேலம் மாவட்டம் உடையாப்பட்டியில தான் மலைகளுக்கு இடையே வந்த இயற்கை எழிலுடன் அமைந்திருக்கிறது ஸ்ரீ கந்தாசிரமம். ஏன் இந்த தலம் தனித்துவமானதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக எந்த கோயில்லையும் பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்கள் தனியாக ஒரு சந்நிதியில தான் இருப்பார். ஆனால் கந்தாசிரமத்தில் நாயகனாக முருகன், முருகப்பெருமானே இங்கு பிரதானமாக ஜோதிட ரீதியாக வீற்றிருக்கிறார். மனைவியருடன் நவக்கிரகங்கள் இருக்கிறது. அதாவது முருகப்பெருமானை சுற்றி தான் நவக்கிரகங்கள் தத்தம் மனைவியருடன் அமர்ந்த கோலத்தில் காட்சி அளிக்கின்றனர். மனைவியருடன் கூடிய கிரகங்கள் அணுக்கிரக மூர்த்திகளாக அருள் வழங்குபவர்களாக கருதப்படுகிறார்கள். ஜோதிட சாஸ்திர விதிகளின்படி முருகனை மையமாக வச்சு மனைவியருடன் கிரகங்கள் அமைந்திருக்கும் தலம் இது ஒன்றுதான். சுற்றி வந்ததால் தோஷங்கள் தீருமா? கந்தாசிரமத்தில் முருகனை சுற்றி வரும்போது தான் நம்மளை அறியாமலே நவக்கிரகங்களையும் சேர்த்து வலம் வருகிறான். கிரகங்களின் ஆதிக்கம் குறையும் போது முருகனின் அருளும் வந்து அதை சமன் செய்கிறதா. குறிப்பாக செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இது ஒரு சிறந்த பரிகார தலமாகவும் இருக்கிறதா. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பெருகணும்னா இங்கு மனைவியருடன் இருக்கும் கிரகங்களை வழிபடுவதோ மிக சிறப்புன்னு சொல்லப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை மற்றும் வந்து கிருத்திகை நாட்களில் இங்கு செல்வது கூடுதல் பலனை தருமா. உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் வந்து சாதகமாக இல்லை என்று கவலைப்பட்டீங்கன்னு சொன்னால் கவலைப்படாமல் பார்த்தீங்கன்னா கிரகங்களுக்கெல்லாம் அதிபதியான கந்தனை தரிசிக்க ஒரு முறையாவது சேலம் கந்தாசிரமத்துக்கு நீங்கள் போகலாம். இந்த தகவல் உங்கள் உறவினர்கள் மற்றது நண்பர்களுடன் பகிருங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.